ஹாய் டியூட், நான் உங்கள் சூர்யா. வெள்ளரி இனத்தைச் சேர்ந்த தர்பூசணி பற்றி இன்றைய தலைப்பில் நம்ம பார்க்க போகிறோம். கோடை காலத்தில் மிக எளிதாக கிடைக்கக்கூடிய பழங்களில் ஒன்று தர்பூசணி. இரும்புச்சத்து, vitamin A, B one, B two, C, potassium, magnesium, தாது உப்புகள் போன்றவை இந்த பழத்தில் உண்டு. தர்பூசணியானது நீர்ச்சத்து நிறைந்த பழம். உடலின் கெட்ட கொழுப்புகளை கரைத்து இரத்த ஓட்டத்தை சீராக்க உதவும். தர்பூசணியில் பைட்டோ நியூட்ரியன் என்ற ஊட்டச்சத்து நிறைந்துள்ளதால் உடலின் ஆரோக்கியம் மற்றும் சுறுசுறுப்பு தன்மையை உதவுகிறது. தர்பூசணியில் உள்ள மூலப்பொருட்கள் இரத்தம் வழியாக சென்று நரம்புகளில் கூடுதல் சக்தி கொடுக்கின்றன. தர்பூசணியின் மற்றொரு பெயர் இயற்கை வயகரா. ஆணுறுப்பில் இரத்த ஓட்டத்தை அதிகரிக்க செய்கிறது. தர்பூசணியில் லைகோபின் என்ற வேதிப்பொருட்கள் இருப்பதால் சூரியனில் இருந்து வரக்கூடிய புற ஊதா கதிர்களிலிருந்து சருமத்தை பாதுகாக்க உதவும். நீர்ச்சத்து நார்ச்சத்தும் அதிகளவில் இருப்பதால் வயிறு சம்பந்தமான பிரச்சனைகளில் இருந்து சரி செய்வதில் பெரும் பங்களிக்கிறது இந்த தர்பூசணி. சர்க்கரை நோய் உள்ளவர்கள் மற்றும் சிறுநீரக பிரச்சனை உள்ளவர்கள் இந்த பழத்தை தவிர்ப்பது நல்லது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருக்கும் என நம்புகிறேன். இது போன்ற இது கோடைக்கால பயனுள்ள வீடியோ பார்ப்பதற்கு நம்ம சரவணா விலாக்ஸுக்கு சப் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends.